100 கோடி பட்ஜெட்டில் மீண்டும் அம்மனாக பேன் இந்தியா கனவில் நயன்தாரா. 2020ஆம் ஆண்டு வெளியான மூக்குத்தி அம்மன் திரைப்படம் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய முயற்சியாகவும் ஆன்மீக காமெடி வகை படமாகவும் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆர்ஜே பாலாஜி மற்றும் என்.ஜே. சரவணன் இணைந்து இயக்கிய இந்த படம் நயன்தாராவை ஒரு தெய்வீக அம்மன் கதாபாத்திரத்தில் மின்னச் செய்தது. ஆர்ஜே பாலாஜி ஒரு ஊடகவியலாளராக நடித்த இந்த கதையில் ஆன்மீகம், நகைச்சுவை மற்றும் சமூக விமர்சனம் அனைத்தும் மனதை கவரும் வகையில் அமைந்துள்ளது. படம் தொடக்கத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தின் வாழ்க்கையை காட்டுகிறது. ஆனால் திடீரென ஒரு அம்மன் அவர்களது வாழ்க்கையில் தோன்றுகிறாள். இது ஒரு டிப்பிக்கல் அம்மன் படம் போல தோன்றினாலும் அதன் உள்ளடக்கம் முற்றிலும் வேறுபட்டது. இந்த அம்மன் மூட நம்பிக்கையை சாட்டுகிறாள், பொய்யான ஆன்மீக வியாபாரங்களை கேள்விக்குள்ளாக்குகிறாள் மற்றும் கடவுள் என்ற கருத்தை ஒரு மனிதநேயம் சார்ந்த கோணத்தில் விளக்குகிறாள். நயன்தாரா இந்த படத்தில் ஒரு தெய்வீக சக்தியாக மட்டுமல்ல, ஒரு சமூக சிந்தனையாளராகவும் மாறுகிறார். அவர் பேசும் வசனங்கள், நீங்க கோவிலுக்கு போறதால கடவுள் சந்தோஷப்பட மாட்டாங்க, நீங்க நல்லா நடந்துகிட்டீங்கன்னா தான் சந்தோஷப்படுவாங்க போன்றவை மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆர்ஜே பாலாஜியின் எழுத்து, நயன்தாராவின் அழுத்தமான நடிப்பு மற்றும் யோகி பாபுவின் நகைச்சுவை அனைத்தும் இணைந்து ஒரு மனதை கவரும் திரை அனுபவத்தை உருவாக்கி படம் OTTயில் வெளியான போது அதன் ரீச் மிக அதிகமாக இருந்தது. குடும்பம் முழுவதும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் இது. அம்மன் படம் என்ற கேட்டகரியை புதிய கோணத்தில் எடுத்து சென்றது. 90ஸில் வந்த அம்மன் படங்களைப் போல பயமுறுத்தும் அம்மன் அல்ல இது, பாசத்துடனும் புரிதலுடனும் பேசும் அம்மன். படத்தின் சமூக தாக்கமும் குறிப்பிடத்தக்கது. அதாவது ஆன்மீக வியாபாரங்களை சாட்டியது, மூட நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்கியது. கடவுள் உள்ளாரா என்ற கேள்விக்கு நீங்க நல்லா இருந்தா கடவுள் உங்களுக்குள்ளே இருக்காங்க என்ற பதிலை அளித்தது. மக்கள் மத்தியில் விவாதங்களையும் தூண்டியது. ஆன்மீகம் விசஸ் வணிகம். இந்த படம் ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் கொண்ட திரைப்படமாகவும் தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான சமூக நகைச்சுவையாகவும் மாறியது. இந்த வெற்றியின் பின்னணியில் தான் மூக்குத்தி அம்மன் பாகம் 2 உருவாகி வருகிறது. இந்த முறை இயக்குநராக sundar c களமிறங்குகிறார். ஆர்ஜே பாலாஜியின் எழுத்து மற்றும் sundar சியின் இயக்கம் இணைந்து இந்த இரண்டாம் பாகத்தை ஒரு பேன் இந்தியா படமாக உருவாக இருக்கிறார்கள். இந்த படமானது தமிழில் மட்டுமல்ல, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என பல மொழிகளில் வெளியாகும். நயன்தாரா மீண்டும் அம்மனாக திரும்புகிறார். அவருடன் இணைந்து துன்யா விஜய், ரெஜினா, யோகி பாபு, இனியா, மைனாநந்தினி என பலர் நடிக்கின்றனர். இந்த நட்சத்திர பட்டாளம் படத்திற்கு ஒரு வண்ணமயமான அழகு சேர்க்கிறது. படத்தின் தயாரிப்பு பணிகளை வேர்ல்ட்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் மற்றும் விக்னேஷ் சிவனின் ரவுடி பிக்சர்ஸ் இணைந்து மேற்கொள்ளப்படுகிறது. தயாரிப்பாளர் ஸ்ரீ கணேஷ் இந்த படம் 100 கோடி பட்ஜெட்டில் உருவாகும் ஒரு பெரிய முயற்சி என தெரிவித்துள்ளார். ஆயுத பூஜை ஸ்பெஷல் நாளில் வெளியான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நயன்தாராவின் அம்மன் அவதாரம் மீண்டும் திரையரங்குகளில் மின்னப் போகிறது என்பதற்கான உறுதியை தருகிறது. ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு உச்சத்தில் உள்ளது. mookuthi amman 2, mookuthi அம்மன் பாகம் 2 நம்மை சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும் மற்றும் ஆன்மீகத்தையும் சமூகத்தையும் கலந்த ஒரு புதிய திரை அனுபவம் தரப்போகிறது என்று கூறியுள்ளார்கள். மேலும் இது போன்ற உங்கள் கமெண்ட்டுகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.